அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீடுன்னு ஒன்று இருந்தால் பல்வேறு விதமான உயிரினங்கள் வரும் போகும். இது தினமும் நடந்துச்சுன்னா இதில் எந்தவித சுவாரஸ்யமும் கிடையாது. ஆனால் திடீர்னு ஒரு நாள் குறிப்பிட்ட சில உயிரினங்கள் வீட்டுக்கு வருவது சாஸ்திரத்தில் பல்வேறு சிறப்பான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட சில உயிரினங்களான கருவண்டு, குளவி, கருப்பெரும்பு, சிவப்பெரும்பு, தவளை, தேரை, குருவி இது போல உயிரினங்கள் வீட்டுக்கு வருவதால் நம்ம வீட்டுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பலன்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கருவண்டு பார்ப்பதற்கு ரொம்ப கருமை நிறத்தில் இருப்பதால் என்னவோ இந்த கருவண்டை பார்த்தாலே ஒரு விதமான நெகட்டிவ் சைன் அப்படின்னு மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனால என்னவோன்னு தெரியல, இந்த கருவண்டு வீட்டுக்கு வந்தாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மேலும் இந்த கருவண்டு எதை குறிக்குது அப்படின்னா நெகட்டிவான சில விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகவே மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதனாலே இந்த கருவண்டு வீட்டுக்கு வந்துச்சுனாலே வீட்டில் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், மேலும் அந்த வீட்டை சுற்றி பல்வேறு நபர்கள் கந்திஷ்டி செலுத்துகிறாங்க அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புகிறாங்க. மக்கள் நம்புற மாதிரியே இந்த கருவண்டும் வீட்டுக்கு வரும்போது இது போல விஷயங்கள் வீட்டில் ஏற்படுது. சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் உடஞ்சி போகும். இது வந்து கந்திஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அந்த விஷயத்துக்கு மறுத்து பேசுவாங்க, அந்த விஷயம் சரிப்பட்டு வராதுன்னு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனால வீட்டில் ஒரு நிம்மதியற்ற நிலை உருவாகும். இது போல விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த கருவண்டு வரும்போது தான் ஏற்படுதா, இல்லை அந்த வீட்டில் இருக்கிற மனிதர்களுடைய குணமே அப்படித்தானா? இயற்கையில இந்த கருவண்டு ஒரு உயிரினம், தன்னுடைய இனத்தை பெருக்குவதற்காகவும் ஒரு வீடு கிடைப்பதற்காகவும் தான் அதை வீட்டை சுற்றி சுற்றி வரும். அதுக்கான வீடு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத சின்ன சின்ன பொந்துக்களை தான் அது தேர்ந்தெடுக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் மக்கள் மனசில் இந்த கருவண்டு வரும்போது இது போல விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு ஆழமாக நினைச்சாங்க அப்படின்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கருவண்டு வந்தாலே நம்ம வீட்டில் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்கள் ஆழமாக நினைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பிரச்சனை வருவதற்கு ஒரு வாய்ப்புண்டு. அடுத்த உயிரினமாக குளவி. இந்த குளவி வந்து வீட்டுக்கு வருவதால் மக்கள் மனசில் ரொம்ப நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த குளவியை ஒரு பாசிட்டிவான ஒரு உயிரினம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த குளவி வீட்டுக்கு வந்துச்சுன்னா அந்த வீட்டுக்கு செல்வம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த குளவி வீட்டுக்கு வந்துச்சுன்னா திருமணம் கைகூடும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் இந்த குளவி வீட்டுக்கு வருவதன் மூலம் அதுவும் கூடு கட்டும் பொருளை வைத்தே, அதாவது அந்த கூடு கட்டும் மண்ணை வைத்தே அந்த வீட்டுக்கு பிறக்க போகிற குழந்தை கூட ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு மக்கள் சொல்கிற அளவுக்கு இந்த குளவியை டீப்பாக நோட் பண்ணி வச்சுருக்காங்க.
செம்மண்ணில் கூடு கட்டிச்சுன்னா பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை என்றும், செம்மண்ணை தவிர வேறு எந்த ஒரு பொருளை கூடு கட்டினாலும் பிறக்கிற குழந்தை பெண் குழந்தை அப்படின்னு மக்கள் நம்பிட்டு வராங்க. பெரும்பாலும் இந்த குளவி வந்து வீட்டுக்கு வருவது நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புறதாலே, அந்த ஒரு எண்ணங்களாலே அந்த வீட்டில் அதிகமான சுப விசேஷங்கள் நடக்குது. நல்ல விஷயம் மக்கள் ஃபாலோ பண்ணாலே ரொம்ப சந்தோஷம்தான். அது ஒரு குறிப்பிட்ட உயிரினத்தை வச்சு ஃபாலோ பண்ணால் என்ன, இல்லை இயற்கையாகவே அவங்க ஃபாலோ பண்ணால் என்ன, நமக்கு நல்லது நடந்தால் போதுமானது. இந்த குளவி வீட்டுக்கு வருவதன் மூலம் சாஸ்திரத்திலும் சரி மக்கள் மனதிலும் சரி வீட்டில் சுப விசேஷம் நடக்க போது, திருமணம் கை கூட போது, திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போது, மேலும் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க போது அப்படின்னு பல்வேறு ஆழமான நம்பிக்கைகள் நம்பிட்டு வராங்க. இந்த ஒரு எண்ணமே அவங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு முதன்மையான காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எறும்பு. இந்த எறும்புல பொதுவாக வீட்டில் இருக்கக்கூடிய எறும்புகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் இருக்கலாம். அதுவும் சின்ன எறும்புல வந்து பார்த்தீங்கன்னா கருப்பெரும்பு, சிவப்பெரும்பு அப்படின்னு ரெண்டு இருக்கும். இதனுடைய குணத்தை வச்சு இந்த எறும்புகளுடைய பலனை சொல்ல முடியும். பெரும்பாலும் கருப்பெரும்பு எந்த ஒரு மனிதனையும் கடிக்காது. ஆனால் சிவப்பெரும்பு அப்படி இல்லைங்க. என்னதான் உருவத்திலையும் வடிவத்திலும் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கடிச்சிச்சுன்னா பயங்கரமாக வலிக்கும். இந்த சிவப்பெரும்பு வீட்டில் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் துரதிருஷ்டம் அப்படின்னா, எந்த ஒரு உயிரும் நம்மளுக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் காயப்படுத்தினாலே அது நம்மளுக்கு ஆகாத ஒரு உயிரினம் தான். ஆகாத ஒரு உயிரினம் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்ல சகுனமாக சொல்லுவோம், துரதிருஷ்டம் தானே சொல்லுவோம். அதனால தான் சிவப்பெரும்பு வீட்டில் இருந்தால் துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். மேலும் சிவப்பெரும்பு இருக்கக்கூடிய இடங்களை பார்த்தீங்க அப்படின்னா ஊச நாத்தடிக்கக்கூடிய துணியில் இருக்கும். மேலும் நம்ம சாப்பிட்டு கீழே போட்ட பொருட்கள் இருக்கு இல்லையா, எச்சத்தில் அந்த சிவப்பெரும்புகள் இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு உயிரினம் சின்ன சின்ன கொசு, பூச்சி, ஈ இறந்துருந்துச்சுன்னா அந்த இடத்துல இந்த சிவப்பெரும்பு இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்களேன். நம்ம சாப்பிட்டு போட்ட எச்சம், நம்மளுடைய துணி, அதுவும் பழைய துணி, அழுக்கு துணி, அது ஈரமாக இருக்கக்கூடிய ஊச துணி, அதில் இந்த சிவப்பெரும்பு இருக்கும். மேலும் ஏதாவது ஒரு உயிரினம் இறந்துச்சுன்னா அந்த இறந்த உயிரினத்தில் இந்த சிவப்பெரும்பு இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நெகட்டிவ் சைனாக இருக்கா? அந்த நெகட்டிவ் சைனை குறிக்கக்கூடிய இந்த சிவப்பெரும்பு அங்கே இருப்பதால் தான் இந்த சிவப்பெரும்பு வீட்டில் இருந்தால் துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருப்பெரும்பு பாருங்க, இதுக்கு நேர் ஆப்போசிட். நம்ம சாப்பிட்டு போட்ட உணவை இந்த கருப்பெரும்பு எடுக்கவே எடுக்காது. அதுவும் குறிப்பாக எச்சம்பட்ட உணவு அது எடுக்கவே எடுக்காது. மேலும் ஏதாவது ஒரு உயிரினம் இறந்துருந்துச்சுன்னா அதை கூட பெரும்பாலுமான கருப்பெரும்புகள், அது சின்ன கருப்பெரும்புகள் எடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. சுத்தம் இல்லாத அசுத்தமான இடங்களிலே இந்த கருப்பெரும்பு வரவே வராது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க வீட்டில் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சிவப்பெரும்பு இருக்கக்கூடிய இடங்களும் இந்த கருப்பெரும்பு இருக்கக்கூடிய இடங்களும் என்டையரா ஆப்போசிட்டா இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கருப்பெரும்பு வீட்டுக்குள்ளே வரும்போது ஏதாவது உணவுப் பொருட்களையோ அது சாப்பிடக்கூடிய தானியங்களையோ கொண்டு வந்துச்சு அப்படின்னா சாஸ்திரத்தில் உங்கள் வீட்டுக்கு செல்வம் அதிகரிக்க போகுது அப்படின்னும் தானியத்தில் எந்தவித குறையும் ஏற்படாது. அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய அரிசி, பருப்பு, எண்ணெய், உப்பு இவையெல்லாம் நிறைவாக இருக்கும். இது நிறைவாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு பணம் தேவை. அந்த செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு அறிகுறியாக தான் கருப்பெரும்பு தானியம் வீட்டுக்குள் கொண்டு வந்தால் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு வீட்டில் அளவுக்கு அதிகமான அழுக்கு துணி வாஷ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கீங்க, வீட்டை பெருக்காமல் சாப்பிட்ட பொருளெல்லாம் கீழே போட்டு அப்படியே எச்சல் அதிகமாக இருக்குது, மேலும் வீட்டில் அதிகமான இது போல் பூச்சிகள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அதிகமான சிவப்பெரும்புகள் இருக்கும். இந்த விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா அசுத்தத்தை காட்டுது. வீட்டில் சுத்தமாக இருந்தால் தான் ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். இது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம். இறை நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா வீட்டில் சுத்தம் அப்படின்னு ஒன்று ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, நறுமணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா தெய்வீக கடாட்சம், லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். அப்படி இருக்கிற வீட்டில் தான் செல்வமும் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் ஏற்படும். இது போல் அசுத்தங்களும் அழுக்குகளும் நிறைந்திருந்துச்சுன்னா அந்த வீட்டில் எப்படி லட்சுமி கடாட்சம் ஏற்படும்? துரதிருஷ்டமும் மூதேவி தானே இருக்கும். அதனால தான் சிவப்பெரும்பு ஒரு வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த வீடு துரதிருஷ்டம் வாய்ந்த வீடாகவும் மூதேவி இருக்கக்கூடிய வீடாகவும் பெரியவங்க சொல்கிறாங்க. இதுவே கருப்பெரும்பு என்பது ரொம்ப சுத்தமான இடத்துலையும் யாரும் எச்சில் படாத உணவையும் தான் அதிகமாக அது சாப்பிடும். அந்த எறும்பு வீட்டுக்குள் இருப்பது லட்சுமி கடாட்சத்தையும் நேர்மறையான ஆற்றலையும் வீடு சுத்தமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுவதா சிவப்பெரும்பை விட கருப்பெரும்பு வீட்டில் இருந்தால் நல்ல ஒரு சகுனமாக சொல்லப்படுது. அடுத்து தவளை தேரை. வீடானது சாக்கடை அருகிலோ இல்லை வீட்டை சுற்றி சாக்கடையோ நீர்த்தேக்கங்களோ அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த சாக்கடை நீரில் அந்த தண்ணி தேங்கியிருக்கக்கூடிய இடங்களில் வாழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட உயிரினமான தவளை வீட்டுக்குள் வருவதற்கு வாய்ப்புண்டு. சாக்கடை எந்த அளவுக்கு அசுத்தமானது, அதில் பல்வேறு நோய் தரக்கூடிய கிருமிகள் இருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய தவளை வீட்டுக்குள் வந்துச்சுன்னா நம்ம வீடு எப்படி ஆரோக்கியமாக இருக்கும்? பல்வேறு விதமான நோய்கள் ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருந்துச்சுன்னா இந்த தவளை வீட்டுக்கு வருவதன் மூலமும் நோய்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் இந்த தவளையும் தேரையும் வீட்டுக்குள் வந்துச்சுன்னா நிச்சயமாக நோய்கள் ஏற்படும். இந்த நோய்களால் வீண் விரயம் ஏற்படும். இதனால் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் தவளை வீட்டுக்குள் வருவதனால் ஏற்படக்கூடிய நோயால் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் சொல்கிறேன். இந்த தவளை பல்வேறு விதமான வழிகளில் வரும். குளிக்கிற பாத்ரூமில் வரும், நம்ம வாஷ் பண்ணக்கூடிய வாஷ் பேஷனில் வரும். இது போல் இடங்களை நீங்கள் தவளை வராமல் இருப்பதற்கு கல்லுப்பு போடலாம், சுடு தண்ணியை ஊற்றலாம். மேலும் மெடிக்கல் ஷாப்பில் இது போல் தவளை தேரை உயிரினங்கள் வீட்டுக்கு வராமல் இருக்க பல்வேறு விதமான வேதிப்பொருட்களை பயன்படுத்துகிறாங்க. இது அந்த உயிரினத்தை கொல்லாது, அந்த உயிரினத்தை விரட்டி விடுவதற்கு ஒரு ரசாயனமான வாசனை ஏற்படுத்தும். இதை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா தவளை வராமல் நீங்கள் தடுக்கலாம். பறவை இனங்களிலே சிட்டுக்குருவியின் மீது மக்களுக்கு அதீத நம்பிக்கை. சிட்டுக்குருவி என்பது அரிதான ஒரு பறவை, அதாவது அதனுடைய எண்ணிக்கை குறைந்துக்கிட்டே வருது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவது ரொம்பவும் ரொம்பவும் அதிர்ஷ்டமாக மக்கள் கருதுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த சிட்டுக்குருவி என்பது தெய்வீக அம்சம் கொண்டதாக மக்கள் ஆழமாக நம்புறாங்க. இந்த சிட்டுக்குருவி வீட்டுக்கு வருவதன் மூலம் செல்வம் அதிகரிக்குமா, திருமணம் கைகூடுமா, குழந்தை பாக்கியம் ஏற்படுமா, லட்சுமி கடாட்சம் ஏற்படும் அப்படின்றது மக்களுடைய ஆழமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பறவைகள் என்பது மனிதனுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியது. சைக்கலாஜிக்கலாக பறவைகள் என்பது மனிதனுக்கு பல்வேறு வகையான உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாக இருக்குது. ஒரு மனுஷன் அளவுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான்னு வச்சிங்களேன், அவன் பறவைகளை வளர்க்கக்கூடிய ஒரு குணம் இருந்துச்சுன்னா அந்த பறவைகளை பார்க்க பார்க்க அவன் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் அனைத்தும் கரைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவைகளை எழுப்பக்கூடிய ஓசை மிகவும் மெல்லிசையாக இருக்கும். இந்த மெல்லிசை கேட்கும்போது அவனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை மெல்ல மெல்ல சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த பறவைகள் தன்னுடைய ரெக்கையை விரித்து பறக்கக்கூடிய அந்த அழகான காட்சியை பார்க்கும்போது மனுஷன் மனசுக்குள்ள இருக்கிற கவலையெல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பல்வேறு விதமான மனிதனுக்கு இருக்கக்கூடிய உளவியல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு உயிரினமாக பறவை இருக்கு. அதனால தான் அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் பறவைகளை செல்லப்பிராணியாக வளர்க்குறாங்க. ஒரு சிலர் அதை பாவம் நினைக்கிறாங்க, ஒரு சிலர் தன்னுடைய சுய இன்பத்துக்காக, அதாவது உளவியல் ரீதியான பிரச்சனை சரி செய்வதற்காகவே பறவைகளை கூண்டில் அடைச்சி வளர்க்குறாங்க. ஆனால் இந்த சமுதாயத்தில் உயர்ந்த எண்ணம் கொண்ட பொதுநலம் கருதி ஒரு சிலர் மட்டுமே தான் வெளியே இருக்கக்கூடிய பறவைகளுக்கு தன் வீட்டில் தாகத்திற்கு தண்ணியும் உணவுக்கு தானியங்களும் வைக்கிறாங்க. அதனாலே அவங்க பறவையை கூண்டில் அடைச்சி வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கிருந்தாலும் பறவை அவங்க வீட்டுக்கு தேடி வந்து தாகத்திற்கு தண்ணியும் பசிக்கு தானியங்களும் சாப்பிடும். அந்த அழகை அவங்க பார்க்க பார்க்க மனசு நிம்மதி அடைவாங்க. அவங்க மனசு இருக்கக்கூடிய எல்லா கவலையும் கரைஞ்சு போயிடும். ஒரு மனுஷன் மனதளவில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாலே அவன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அறிவும் அனுபவம் அவனுக்கு தானாகவே வந்துடும். இதனாலே அவனுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தும் நிறைவேறும். நல்ல விஷயங்களும் செல்வமும் செல்வாக்கும் திருமணம் குழந்தை பாக்கியம் இது போல பல்வேறு விஷயங்கள் ஏற்படும். உளவியல் ரீதியாக மன ரீதியாக ஒருத்தன் பிரச்சனை இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவனால் சரியான முடிவெடுக்க முடியாது. உளவியல் ரீதியான பிரச்சனை இருக்கும்போது அது உடலையும் பாதிக்கும். இதனால தான் ஒரு சிலருக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால், கோபம் அதிகமாக வந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்தால் சரியான முடிவு எடுக்க முடியாது. அவருடைய வாழ்க்கை துணை இவங்களை கல்யாணம் பண்ணால் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு சரியான முடிவு எடுக்காமல் தான் பல்வேறு நபர்கள் இன்னும் திருமணம் செய்யாமல் தள்ளி போயிட்டே இருக்காங்க. இது போல சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முதன்மையான காரணமாக இருப்பது மனுஷனுக்கு இருக்கக்கூடிய கவலை, ஸ்ட்ரெஸ். இதெல்லாம் நீக்குவதற்கு, உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்வதற்கு இந்த பறவைகள் முதன்மையான காரணமாக இருப்பதால் பறவைகள் வீட்டுக்கு வருவதன் மூலம் மனுஷனுக்கு பல்வேறு நல்ல விஷயங்கள் ஏற்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டுக்கு என்ன உயிரினங்கள் வருது, அதனால உங்கள் வீட்டில் என்ன சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கு, அதனுடைய அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.